எனக்கு தெரிஞ்சு நிறைய பசங்க நான் பார்த்துருக்கேன். 450 மார்க் வந்து 10வதுல எடுத்திருப்பான் 10th. ஆனால் +1 +2ல பார்த்தீங்கன்னா அப்படியே தலைகீழாக இருக்கும். அவன் அதில் ஃபெயில் ஆகிருப்பான். என்னடா காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவனுக்குள்ளே நடந்த சில கோளாறுகள், மாறுபாடுகள், சில மாற்றங்கள் அவனையே வந்து அவன் தன்னைத்தானே யானை தன் தன்னையே மண்ணை வாரி போட்டுக்க மாதிரி அவனையே தன்னை அழிச்சிருக்கான். அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தவறான பழக்க வழக்கங்கள், தவறான சேர்க்கைகள், இதெல்லாம் முக்கிய காரணமாக இருக்குது. சரி, இதெல்லாம் வந்து பெற்றோர்களுக்கு தெரியுமா தெரியலையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெற்றோர்களும் ஒரு அலட்சிய போக்கோட தான் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியுது. இப்போது நாம் எல்கேஜிக்கு இப்போ குழந்தைய ஸ்கூலில் சேர்க்கும் போது எந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்கிறோம், எந்த அளவுக்கு எல்கேஜி 1வது 2வது போகும் எந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்கும். அது போக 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 பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க மேலே அந்த ஆர்வம் குறைஞ்சிருது. ஆர்வம் குறைஞ்சி அவன் மேலே ஒரு பய உணர்வு வந்துடுது பெற்றோர்களுக்கு.